வந்து நம்ம வந்து மாவழி பண்ணிட்டு இருக்கோம். கார்த்தின்னு சொல்லுவாங்க, மாவழின்னு சொல்லுவாங்க.
ஓ சரி சரிங்க.
இதோட செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, எப்படி இந்த ஆரம்பினா, ஆண் பனை மரத்தில் உள்ள பூவுலேருந்து எடுக்கிறது.
ஓ சரி சரிங்க.
ஆண் பனை மரத்தை பூவை எடுத்து அந்த பூவை என்ன பண்ணோம், ஒரு குழி தோண்டி வைக்கிறது. குழி தோண்டி அதில் போட்டு எரிச்சிருவோம்.
ஓ
எரிக்கும் பொழுது முழுமையாக எரிச்சிடக்கூடாது. முழுமையாக எரிச்சா சாம்பல் ஆகிடும். அதனால் முழுமையாக எரிக்காமல் ஒரு அதில் ஒரு பதம் தெரியும். எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணோம்னா, அது மேலே பச்சை பனைமட்டைகளை போட்டு மண்ணை போட்டு மூடிடுறது. மூடிட்டு ஒரு 6லேருந்து 8 மணி நேரம், 8 மணி நேரம் கழிச்சு எடுத்துக்கும் பொழுது அந்த பனை பூ என்ன பண்ணும், அந்த பனை பூவில் உள்ள பூ மாதிரியே அப்படி இருக்கும். ஆனால் கறியாக இருக்கும், எரிஞ்சு சாம்பல் ஆகிடாது. அந்த கறி அப்படியே இருக்கும். அந்த கறியை எடுத்து உடச்சி ஒரு உரல்ல போட்டு நல்லா உலக்கைய போட்டு குத்தும் பொழுது என்ன பண்ணால் தூளாகிடும். அந்த தூளை எடுத்து சலிக்கும் பொழுது இந்த மாதிரி ஆகிடும்.
அதுதான் இதுங்களா? ஓ
ரொம்ப என்ன பண்ணால் கனமான பொறி இருக்காது.
ஆ
அந்த மாதிரி கனமான பொறி இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, நெருப்பு இப்போது கறியில் நெருப்பு இருந்தால் நான் கங்கு அப்படியே இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாலும் பாதிப்பு. வேற எங்கேயும் விழுந்துச்சுன்னா சுற்றும் பொழுது வேற எங்கேயும் விழுந்தா அந்த கணிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம இதை மாதிரி இடிச்சிக்கிறது. இது சுற்றும் பொழுது என்ன பண்ண, இதை இடித்து இந்த மாதிரி துணியில் ஒரு அளவு, இது பார்த்தீங்கன்னா பருத்தி துணி தான், ஒரு காட்டன் துணி, நைலான் துணியாக இருக்கக்கூடாது. நைலான் துணி என்ன ஆகும்னா அது பொசுங்கி போயிடும். சுற்றும் பொழுதே பொசுங்கி கொட்டிடும். இந்த மாதிரி பருத்தி துணியில் இந்த மாதிரி கயிறை போட்டு இறுக்கி கட்டிடுவோம்.
ஓ பால் போல.
ஆமாம், இறுக்கி கட்டிக்கிட்டு இதை போல் உள்ளே வச்சு மேலைங்களையும் கட்டிடுவோம். இது என்னென்னா கட்டிட்டா இது உருவிட்டு வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து கயிறு பக்கத்தில் கயிறு பிடிச்சி சுற்ற முடியாதுல்ல, அதனால் கயிறை பிடிச்சி சுற்றுறதுக்கு வசதியாக வச்சுக்கிறது.
ரெண்டு பக்கம். ஓகே.
சுற்றும் பொழுது என்னென்னா அப்படியே பொறி பறக்கும். நம்ம தீபாவளி நேரங்களில் வெடி வெடிக்கிறோம். அந்த வெடி ஏதோ ஒரு கெமிக்கல்லையோ ரசாயனத்தை செயற்கை ரசாயனத்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் இது அப்படி கிடையாது. முழுமையாக நம்ம எந்த ரசாயனமே பயன்படுத்துறது இல்லை. முழுமையாக பனை மரத்துலேருந்து ஆண் பனை மரத்துலேயே இருக்கிற பூவிலேருந்து தயாரிக்கிறோம். இல்லை எந்த ரசாயனம் கிடையாது. சூழலுக்கு பெரிய எந்த பாதிப்புமே கிடையாது. நம்ம இந்த வெடி போல் எந்த பாதிப்பும் கிடையாது. இது தீபாவளிக்கோ இல்லை கார்த்திகை சமயத்தில், கார்த்திகை மாதத்தில் தீபம் கொளுத்துவாங்களே, அந்த சமயத்தை இது கொளுத்துவாங்க.
தீபாவளிக்கு
அந்த சமயத்தில் கொளுத்தும் போது நமக்கு ஒரு வித்தியாசமான சூழல். நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன். இங்கே வந்து தான் எனக்கு கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலே இங்கே வந்துட்டு இருக்கேன். 4 ஆண்டு திருவிழாவிலும் இங்கே பங்கெடுத்துட்டு இருக்கேன். இப்போ இங்கே வந்து தான் இதை கற்றுக்கிட்டோம். இதே போல் நாங்கள் தஞ்சாவூர்ல இந்த நிகழ்வு ஒன்று நடத்தியிருக்கோம். புதுமையாக அங்கே அறிமுகப்படுத்துறதுக்கு நாங்கள் ஒரு மைதானத்தில், தஞ்சாவூர் மத்தியில் ஒரு மைதானத்தை வந்து சுற்றி காமிச்சோம். சுற்றி இது பண்ணோம். அப்போ அங்கே உள்ளவங்களாம் புதுசாக பார்த்தாங்க இதை. இப்போ எங்களுக்குமே இது புதுசாக தான் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டுக்குமே வந்தாலுமே இப்போது ஏற்கனவே வந்திருக்கமே அப்படின்னு சலிப்பு ஏற்படுறதில்லை. ஒவ்வொரு ஆண்டுக்கும் வரும்போது இங்கே ஒரு புதுமையான நிகழ்வு ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒன்று புதுசாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
இது எவ்வளோ நேரம் நான் அந்த கங்கு இருக்கும் நெருப்பு?
ஆமாம், இது இந்த இதில் பார்த்தீங்கன்னா எப்படி குறைச்சலாம் வச்சாலும் ஒரு 20 நிமிடம்னா இந்த கங்கு இருக்கும். இது எடுத்தோடனே கொளுத்தினா பத்திராது. இதை முதல்ல என்ன பண்ணால் ஒரு கறிக்கட்டை கங்கு இருக்குல்ல, அடுப்பு எரிய விட்டு கறிகளை எரிய விட்டு அந்த கங்கை எடுத்து தூக்கி வச்சு கொஞ்சம் எடுத்தோடனே பத்திராது.
ஆமாம், கறிக்கட்டை.
கொஞ்ச நேரம் காற்றுல ஆற விடணும். ஆறணும்னா பத்தும். இது அப்படியே கனியும், பொறுமையாக கனிஞ்சு வரும். அப்போ தான் பொறுமையாக அந்த காற்றுல ஆற விட்டு சுற்றும் பொழுது தான் அந்த பொறி பறக்கும். எடுத்தோடனே
சுத்த சுத்த அந்த துணியும் பரவிட்டே இருக்கும், இதுவும்.
ஆமாம் பரவிட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவிக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி வச்சு இது மேலே கங்கு வச்சிடுறது. இது மேலே கங்கு வைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக பரவிட்டோம். சுத்த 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 அதில் உள்ள கங்கு வந்து பொறி பொறியாக பறந்துக்கிட்டே இருக்கும். இதனால் மேலே படும்போது, நம்ம மேலே படும்பொழுது கூட எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. எந்த ஒரு தீக்காயங்களும் ஏற்படாது. ஏன்னா எல்லாம் பூரா சளிச்சிடுறோம், சின்ன பொறி தான் இருக்கும், எந்த ஒரு தீக்காயங்களுமே ஏற்படாது.
ரொம்ப நன்றி. நான் பாரம்பரிய
நன்றி நன்றி.
இப்போ நம்ம பார்க்க வரவங்க இதை சுற்றலாமா?
உங்க பேர்?
யார் வேணாலும் சுற்றலாம்.
யார் வேணால் சுற்றலாம்,
இப்போ மதியம் இரவு வந்து ஒரு 6 மணி 7 மணி இரவு நேரங்களில் இதை ஆரம்பிச்சிடும். 1000 கால் சுற்றுறது. இதை இங்கே உள்ளவங்க எல்லாருமே பங்கெடுத்துக்கலாம், யார் வேணாலும் சுற்றலாம்.
யார் வேணாலும் சுற்றிக்கலாம்,
வயசானவங்க, சின்னவங்க.
சின்ன பிள்ளைங்களும் வயசானவங்களும் சுற்றலாம். யாருக்குமே எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது.
பாதிப்பும் இல்லை.
தீக்காயங்களுங்கிறது எந்த பிரச்சனையுமே இல்லை.
உங்க பேர் என்ன?
என் பேர் அகஸ்டியன்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
ரொம்ப நன்றி.